சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். முதல்ல சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கேதுவனுடைய மகன் நட்சத்திரம் 4 பாதங்களும், சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் 4 பாதங்களும், சூரியனுடைய உத்திர நட்சத்திரம் முதல் பாதமும் அடங்கியிருக்கு. சிம்மம் ராசிக்கு இது வரைக்கும் சனி 7ஆம் இடத்துல கண்டச்சனியாக இருந்துகிட்டு அதற்குரிய பலன்களை கொடுத்துருக்காங்க. கண்டச்சனி காலத்தில், அதாவது 7ஆம் இடத்துல சனி இருந்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் துன்பங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எதுவுமே வந்திருக்காது. அவங்கவுங்க பிறந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கொஞ்சம் கூடுதலாக குறைவாக இருந்திருக்கும். நீங்கள் செய்த தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள், தொழில் வளர்ச்சி, தொழில் மூலமாக லாபம், பண வருவாய் எல்லாமே இருந்திருக்கும். உங்களுக்கு அதிகமாக எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது கண்டசனி காலத்தில். சில பேருக்கு அந்த கண்டசனி காலத்தில் விபத்துகளில் கூட ஏற்பட்டிருக்கலாம். அது அவங்க பிறந்த ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல இருந்த சனி 8ஆம் இடத்துல வரப்போகுது. 8ஆம் இடம் அஷ்டம சனி. பொதுவாக அஷ்டம சனி இப்போ சனி தசைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சனி தசை இருக்குது. 4ஆம் இடத்துல சனி வந்தால் அர்த்தாஷ்டம சனி, 7ஆம் இடத்துல சனி வந்தால் கண்டச்சனி, 8ல் அஷ்டம சனியாக வரும். அதுக்கப்புறம் ஏழரை சனி. ஏழரை சனினா 7.5 வருஷங்கள், ராசிக்கு 12ல், ராசியில், ராசிக்கு 2ஆம் இடத்துல, இப்படி 3 இடங்களில் வரும்போது ஏழரை சனி. இதில் மிகவும் கடினமான ஒரு கொடுமையான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக வரும்போது தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது சில மனிதர்கள் ரொம்ப அடங்காமல் ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. ஆட்டம் போடுற மனிதனையெல்லாம் அடக்கி வைப்பது அஷ்டம சனி காலத்தில். ரொம்ப ஆடுவாங்க, ரொம்ப அரவடிசம் காட்டுவாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க, சில நேரங்களில் ஓஹோன்னு எல்லாம் வாழ்வாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் அடக்கி ஆள்வது 8ஆம் இடத்துல சனி வரக்கூடிய காலம். அப்போ நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும் சிம்ம ராசியில பிறந்தவங்க. இந்த சனியோட பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 10 3 பார்வைகள் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், 2ஆம் இடம் தனஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த 3 இடங்களையும் சனியோட பார்வை இருக்கும். அப்போ இந்த 3 இடங்கள்லையும் பார்வைப்படும் போது என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இருக்கும், இது யாருக்கு அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும், யாருக்கு கொடுக்காது. இப்போ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசியில் பிறந்தவங்க கோடிக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கணும்லாம் சொல்ல முடியாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி ஒன்றுமே செய்யாது.
ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு அப்படியே போயிடும். ஆனால் சில பேருக்கு வந்து ரொம்ப வச்சு செய்யும். அதாவது இருக்கிற சொத்துக்களை இழக்க வச்சிடும், தொழிலில் வந்து கோடிக்கணக்கில் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும், விபத்துகள் கொடுக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சு போகிற அளவுக்கு, அதாவது ஒற்றுமையாக நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க. ஆனால் இந்த அஷ்டம சனி நடக்கும்போது ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன் மனைவி இடையே வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு அவங்க விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் விட்டுறான். அவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்கும். அவமானம், அசிங்கம் நிறைய வரும். அதே மாதிரி வந்து உங்களை வந்து சூழ்ச்சியால் தந்திரத்தால் ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு அந்த அந்த அமைப்புகள்லாம் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உறவுக்காரங்களை உங்களை ஏமாற்றி உங்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்களை, பணம், இருக்கிற பணம் எல்லாத்தையும் ஏமாற்றி வாங்குவாங்க. மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். அப்போ அஷ்டம சனி நடக்கும்போது இப்போ வந்து சொன்ன எல்லா பிரச்சனைகளுமே சில பேருக்கு இருக்கும். இது வந்து உங்கள் பிறந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி வந்து 8ஆம் இடத்துலையோ அல்லது 12ஆம் இடத்துலையோ யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் இந்த சனி ரொம்ப ரொம்ப வச்சு செய்யும். இருக்கிறது எல்லாத்தையும் இழக்க வச்சிடும். சில பேர் பார்த்தீங்கன்னா பிறந்ததுல வந்து இது வரைக்கும் நல்லா ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. எந்த கஷ்டங்களும் வந்திருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல யோகமான அமைப்பில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் இந்த அஷ்டம சனி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. ஆனால் அதே நேரத்தில் வந்து எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அஷ்டம சனி நடக்கும்போது போக்குவரத்தில் பயணங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து பணம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் பயணங்கள் செய்யும்போது விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அஷ்டம சனி நடக்கும்போது போக்குவரத்தில் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 8ஆம் இடத்துல சனி வரக்கூடிய நேரத்தில் தான் புதுசாக தொழில் தொடங்குவாங்க. கண்டிப்பாக தொடங்காதீங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது மனசில் ஆலோசனை அந்த ஐடியா இருக்குதுன்னா ஒரு 2 வருஷம் அல்லது 2.5 வருஷம் கழித்து இந்த அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குவது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நோக்கி போவோம். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால யாருமே இந்த அஷ்டம சனி நடக்கும்போது சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் தொழில் தொடங்காதீங்க. இருக்கிற தொழிலில் வந்து விரிவாக்கம் பண்ணாதீங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை வந்து முதலீடு போட்டுருவாங்க.
கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி காலத்தில் வந்து நீங்கள் அப்படி எதுவும் பண்ணாதீங்க. அது எல்லாமே இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இன்னும் சில பேர் வந்து செஞ்சுட்டு இருக்கிற தொழிலை விட்டுட்டு புதுசாக தொழில் தொடங்க பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் செஞ்ச தொழிலும் இப்போ இருக்கிற வேலையும் போயிடும், புதுசாக எந்த தொழிலும் கிடைக்கவும் செய்யாது. அதனால் இப்போ எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி அதே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் இந்த அஷ்டம சனியினால் பாதிப்புகள் வராமல் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து பயணங்கள் வண்டி வாகனங்களில் பயணிக்கும் போது கவனமாக இருங்க. அடுத்தது இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள், திருமண காரியங்கள் எல்லாம் தள்ளி வைப்பது நல்லது. 8ஆம் இடத்துல சனி வரும்போது கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, புதுசாக இந்த வீடு கட்டுறது தொடங்கக்கூடாது. அப்படி தொடங்குனீங்கன்னா அந்த வீட்டு வேலை சரியாக முடியாது. தொழில் தொடங்காதீங்க. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறது தள்ளி வைங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி வரும்போது நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போனீங்கன்னா அங்கே போய் ஏதாவது பிரச்சனைகள் வந்து உங்கள் மேலே பெரிய ஒரு பழி வந்து மிகப்பெரிய தண்டனைக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் தள்ளி வைப்பது நல்லது. இங்கே வந்து கவனமாக எல்லா இருப்பது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன் மன உளைச்சல் வருது அப்படின்னா இந்த 8ஆம் இடத்துல சனி வரும்போது தொழிலில் நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது சனியோட ஒரு பார்வை வந்து தொழில் ஸ்தானத்தில் படிகிறதுனால தொழில் வந்து அப்படியே நஷ்டத்தை நோக்கி போகும். தொழில் நஷ்டம் ஏற்பட்டுன்னா பணம் லாஸ் ஆயிரும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ வந்து மனசில் வந்து ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்காது. குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும், இப்படி நிறைய பிரச்சனைகள், அவமானம், அசிங்கம், எப்படி எல்லாமே வரும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே உங்களை மதிக்க மாட்டாங்க அஷ்டம சனி காலத்தில். உங்கள் மனைவி உங்களை மதிக்க மாட்டாங்க, உங்களுடைய மைத்துனார், மாமன், மச்சான், உறவுக்காரங்க யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமானது தான் 8ஆம் இடத்துல சனி வரக்கூடிய காலம். மிகவும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா இந்த அஷ்டம சனி பாதிப்புலேருந்து ஓரளவு தப்பிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாளன்னைக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. அதுக்கப்புறமா இந்த அதே இதில் வந்து ஒரு மாதம் கழித்து மே மாதத்தில் குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. 2025 மே மாதத்தில் குரு பெயர்ச்சி. இந்த குரு வந்து உங்களுக்கு இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்த குரு வந்து உங்களுக்கு இப்போ இனிமே வந்து 11ஆம் இடத்துல வரப்போகுது, லாபஸ்தானத்தில். அப்போ வந்து முதல் ஒரு வருஷம் இந்த அஷ்டம சனி நடந்த பெயர்ச்சியாகி முதல் ஒரு வருஷம் சிம்ம ராசியர்களுக்கு ராசியில பிறந்த உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது 2025 மார்ச் மாதத்துல இருந்து 2026 மார்ச் ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சனி அந்த 8ஆம் இடத்துல வரக்கூடிய சனியினால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியவும் செய்யாது.
பிரச்சனைகள் எப்போது வரேன்னா முதல் ஒரு வருஷம் கழிஞ்சதுக்கு அப்புறமா 2026 ஏப்ரல் மே மாதத்துக்கு பிறகு அந்த சனியோட அஷ்டம சனியோடைய மிக கொடூரமான அந்த பிரச்சனைகள், அந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாமே அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு வர தொடங்கும். அப்போ முதல் ஒரு வருஷம் உங்களுக்கு அந்த குரு உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பில் வருவதனால சனியோட அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அதுக்கப்புறமா நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். தொழிலெல்லாம் தொடங்கி நஷ்டத்தை பார்க்காதீங்க. இது கண்டிப்பாக இப்போ நான் வந்து ஒரு அனுபவ அடிப்படையில் தான் சொல்கிறேன். இந்த அஷ்டம சனி ஒரு மனுஷனுக்கு வந்தால் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் என்பது அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் கவனமாக கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த 8ஆம் இடத்துல வரக்கூடிய சனியினால் அந்த சனி கொடுக்குற அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். உங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கலாம், உங்களுடைய பணத்தை பாதுகாக்கலாம், நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.